வந்தாச்சு பேசும் கேமரா. இனி ஒரு திருடன் வீட்டுக்குள் வர முடியாது. போனே தேவையில்லை, நேரடியா பேசலாம். நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியின் பின்னணி நாம் நினைத்ததை விட வேகமாக மனித நேயத்தை தொடக்கூடிய சாதனங்களாக உருவாகி வருகின்றன. அந்த வகையில் பேசும் சிசிடிவி கேமரா இன்று அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பொதுவாக சிசிடிவி கேமரா என்பது வீடியோ பதிவு செய்யும் ஒரு கருவி. யார் வீட்டிற்கு வந்தார், யார் சென்றார் என்பதை காண்பிக்கும் வரைதான் அதன் வேலை முடிகிறது. ஆனால் இந்த அட்வான்ஸ்டு ஏஐ சிசிடிவி கேமரா அதை விட மிக உயர்ந்த செயல்பாட்டுடன் செயல்பட்டு வருகிறது. இந்த கேமராவின் சிறப்பம்சமே வீடு எங்கே இருந்தாலும் நாமே எங்கிருந்தாலும் நேரடி குரலை வீட்டு உள்ளே பேச முடியும். இது போன் தேவையின்றி செயற்கை நுண்ணறிவின் மூலம் இயங்குகிறது. வீட்டில் உள்ளவர்களுக்கு நம்ம குரல் கேட்கும். அதற்கு பதிலும் சொல்லக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கிறது. திருடர்களுக்கே பயம் கொடுக்கும் குரல். இந்த கேமராவை வீட்டின் வெளியே பொருத்தினால் எந்த ஒரு சந்தேகத்திற்கு இடமான நபர்கள் நெருங்கும் போதும் கேமராவில் இருந்து திருடன் திருடன் என்று கூச்சல் விடுமா. பக்கத்து வீட்டில் உள்ளவர்களுக்கே அந்த குரல் கேட்கும். இது போன்ற வசதி திருடர்களை நேரில் பார்த்து விரட்டும் போல வேலை செய்யும். உங்கள் அம்மா தனியாக வீட்டில் இருந்தால் உடல்நிலை சரியில்லாத நேரங்களில் போன் எடுக்க முடியாத போதும் இந்த கேமராவிலேயே அம்மா என்ன பண்றீங்க, ஏன் போன் எடுக்கல என்று கூட பேசலாம். இது மன அமைதிக்கான ஒரு பெரும் கருவியாக செயல்படுகிறது. இதுதான் எதிர்கால பாதுகாப்பு. இது போன்ற கேமரா உங்கள் வீட்டில் இருந்தால் பாதுகாப்பு மட்டுமல்ல, தொடர்பும் அக்கறையும் நேரடி விழிப்பும் சேரும்.
அப்பா ஆப் கேள்விப்பட்டிருக்கீங்க, அம்மா கேமரா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அம்மா மாத்திரை போட்டீங்களா?
இப்பதான்ப்பா சாப்பிட்டேன். இனிமே தான் மாத்திரை போட போறேன்.
இன்கேஸ் நீங்கள் உங்கள் வீட்டு வெளியே இருக்கீங்கன்னா, உங்கள் பேரண்ட்ஸ் தனியாக இருக்காங்கன்னா, ஒரு சில நேரம் நீங்கள் ஃபோன் அடித்தா எடுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சு நீங்கள் பதறிட்டு இருப்பீங்க. இதுவே நீங்கள் இந்த கேமரா வச்சிருந்தீங்கன்னா அவங்க ஃபோன் அட்டன் பண்ணாமல் நீங்கள் அவங்ககிட்ட பேசிக்கலாம். மற்ற எந்த கேமராவும் இல்லாத மாதிரி இந்த கேமரால பெரிய ஸ்பீக்கர் இருக்கிறதுனால நீங்கள் பேசுறது சத்தமாகவும் தெளிவாகவும் கேட்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கேமரா உங்கள் வீட்டு வாசல்ல போட்டிருந்தீங்கன்னா அமேசான் டெலிவரியோ கொரியரோ வர்றப்ப அவங்க கிட்ட பேசி, அண்ணா இந்த கொரியரை கேட்டு உள்ள வச்சுட்டு போயிருங்கண்ணான்னு உங்க ஆஃபீஸ்ல இருந்தே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீங்க இல்லாதப்ப உங்க சொந்தக்காரங்க யாராவது வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா அவங்கள வாங்க வாங்கன்னு வெல்கமும் பண்ண முடியும். மாமா வெயிட் பண்ணுங்க, ஆபீஸ்ல இருந்து வந்துட்டு இருக்கேன்னு சொல்லவும் முடியும். இன்கேஸ் நீங்க சாதா கேமரா போட்டிருந்தீங்கன்னா திருட்டு நடக்கிறத நீங்க வேடிக்கை தான் பார்க்கணும். பட் இந்த கேமரா போட்டிருந்தீங்கன்னா திருடனை மிரட்டி துரத்தி விட்டுறலாம்.
யார் நீங்க? என்ன பண்றீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.